வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சாதகரோட கேள்விக்கு எப்படி பதில் கொடுத்திருக்கின்றார், பதில் சொல்கின்றார் என்பதை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மக்கள் குருட்டு நம்பிக்கை என்று எதை குறிப்பிடுகின்றீர்கள் என்று ஸ்ரீ சாதகர் கேட்க, இத்தொடர் உண்மையில் பொருளற்றது. நிரூபிக்கப்படும் வரை ஒன்றை நம்ப மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர் போலும். ஆனால் நிரூபணத்திற்கு பின் கொள்ளும் முடிவு நம்பிக்கை அன்று. அது அறிவு அல்லது மன அபிப்பிராயம். நம்பிக்கை என்பது ஒருவன் நிரூபணத்திற்கு முன்னால் அல்லது அறிவதற்கு முன்னால் கொண்டிருப்பது. அறிவை பெறுவதற்கு அல்லது அனுபவம் பெறுவதற்கு அது உதவுகின்றது. கடவுள் இருக்கின்றார் என்பதற்கு நிரூபணம் கிடையாது. ஆனால் எனக்கு கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தால் நான் இறை அனுபவம் பெற முடியும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். எப்பவுமே நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒருவரை நம்ப வேண்டும். இறைவன் இருக்கிறான் என்பதை நம்பிக்கையுடன் நாம் மனதில், ஆண் மனதில் பதித்து நாம் பிரார்த்தனை செய்தால் நம் பிரார்த்தனை எல்லாம் கைகூடும். அது மட்டுமல்ல, நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்வதற்கான அனுபவம் கிடைக்கும். அதை தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். ஒருத்தரை நம்பிக்கை எனக்கு அவங்க மேலே கிடையாது என்று சொல்லிவிட்டு அவங்கள நிரூபணமான பிறகு இவங்களை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஒரு செயல் செய்யக்கூடாது என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். சாதகர் கேட்கின்றார், சைத்திய நம்பிக்கை, மன நம்பிக்கை, பிராண நம்பிக்கை, உடல் நம்பிக்கை இவற்றிற்கு உரிய வேறுபாடு என்ன என்று கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார், மன நம்பிக்கை சந்தேகத்தை முறியடிக்கும், உண்மையான ஞானத்திற்கு திறக்க உதவுகின்றது. பிராண நம்பிக்கை பகை தாக்குதல்கள் வராது தடுக்கின்றது அல்லது அவற்றை தோல்வியுற செய்து உண்மையான ஆன்மீக இச்சா சக்திக்குள் செயலுக்கும் திறக்க உதவுகின்றது. உடல நம்பிக்கை உடலின் இருள், சட மந்தம், துன்பம் இவற்றிற்கிடையே உறுதி தளராதிருக்க செய்து உண்மையான உணர்வின் அடித்தளத்திற்கு திறக்க உதவுகின்றது. சைத்திய நம்பிக்கை கோடியான இறைவனது ஸ்பரிசத்திற்கு திறந்து ஐக்கியமும் சரணாகதியும் ஏற்பட உதவுகின்றது என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். அதற்கு சாதகர் சொல்கின்றார், செயல் சக்தி கொண்ட நம்பிக்கை என்றால் என்ன? எல்லா நம்பிக்கையிலும் செயல் சக்தி கொண்டவை அல்லவா என்று கேட்க பகவான் சொல்கின்றார், நம்பிக்கை தமோ குணம் கூடியதாயும் பயன் தராததாயும் இருக்கக்கூடாது. உதாரணமாக, ஸ்ரீ அன்னையை எல்லாவற்றையும் செய்வார் என நாம் நம்புகின்றோம். ஆகவே நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அவர் விரும்பிய போது என்னை திவ்ய மாற்றம் செய்வார். இது செயல் சக்தி கொண்ட நம்பிக்கை அன்று, செயலற்ற மந்த நம்பிக்கை என்று சொல்கின்றான். நம்மளோட முயற்சி இருக்கணும், அது அந்த முயற்சியின் பலனுக்காக ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னையை நம் பிரார்த்தித்தால் அது நம்பிக்கை, நம்பிக்கையான பிரார்த்தனை. நான் எதுவும் செய்ய மாட்டேன், அவங்க திவ்ய மாற்றம் எனக்கு கொடுப்பாங்க, நான் அப்போ செய்வேன் அப்படின்றது அவநம்பிக்கை என்று சொல்கிறார். சாதகர்களுக்கு முழு நம்பிக்கையும் சரணமும் ஏற்பட்ட பின்னரும் இறையருளால் உயர் அனுபவங்கள் ஏற்பட நீண்ட காலம் காத்திருக்க வேண்டுமா என்று சாதகர் கேட்க, நம்பிக்கையும் சரணமும் எல்லா பகுதிகளிலும் முழுமை பெற்றிருந்தால் அனுபவம் இல்லாதிருக்க முடியாது என்று சொல்கின்றார். சரணத்திற்கு ஜீவனின் திவ்ய மாற்றம் செய்ய முடியுமா என்று சாதகர் கேட்க, சரணமின்றி ஜீவனின் முழு திவ்ய மாற்றம் இல்லை. ஒரு சாதகனிடம் உண்மையான சரணம் எப்பொழுது தொடங்குகின்றது என்று கேட்கின்றார். பகவான் சொல்கிறார், உண்மையான ஆத்ம சமர்ப்பணம் ஏற்படும் பொழுது தொடங்குகின்றது என்று சொல்கின்றார். உண்மையான ஆத்ம சமர்ப்பணம் செய்வது எங்கனம் என்று சாதகர் கேட்க, அகங்காரமும் ஆசையையும் பின்பற்றாமல் இருந்தால் அகங்காரமும் ஆசையுமே சரணத்திற்கு தடையாக உள்ளன என்று சொல்கின்றார். அதாவது பின்பற்றாதிருப்பதால் அகங்காரமும் ஆசையும் இருந்தால் சரணடைவதற்கு அது தடையா இருக்குன்னு சொல்றாரு. இறைவனை சரணடைய வேண்டும் என்று சாதகனின் உறுதி அவனுடைய வாழ்வில் பயன் தருகிறது என்பதற்கு அடையாளம் என்னன்னா, அவனிடம் கேள்வியோ புரட்சியோ வற்புறுத்தலோ நிபந்தனையோ இல்லாமல் முழு கீழ்ப்படிதல் இருக்கும். இறைவனிடமிருந்து வருவனவற்றிற்கெல்லாம் இணங்கி இறைவனிடமிருந்து வராதனவற்றையெல்லாம் விலக்குவான் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். மீண்டும் மீண்டும் சரணடைய உறுதி செய்த போதிலும் பழைய பழக்கங்கள் குறுக்கிட்டு சரணம் சித்தியாவதை தடுக்கின்றன என்பது உண்மை அல்லவா என்று சாதகர் கேட்க, ஆம், நிச்சயமாக. நேர்மையும் தூய்மையும் சரணமும் முழுமை பெறும் வரை அவை அவ்வாறு செய்யவே செய்யும் என்று சொல்கிறார். சரணடைய வேண்டும் என்னும் உறுதி விரைவில் பயன் தர மிகவும் சக்தி வாய்ந்த வழி எது என்று கேட்க, பூரணமான நேர்மை என்று சொல்கிறார். எப்பொழுதும் இறைவன் சாதகர்களுக்காக சாதனை முழுவதையும் தானே ஏற்று செய்கின்றார்.
அவர்கள் அகங்காரத்தை விடும்போது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். இறைவனை சாதனையை ஏற்று நடத்துதல் என்றால் என்ன என்று கேட்க, சாதகன் உனக்கு வகையில் இறைவனது சக்தி யோகம் முழுவதையும் எல்லா செயல்களையும் செய்தல் என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றான். தனது சாதனையை இறைவனே எடுத்து நடத்துகின்றான் என்பதை அறிவது எங்ஙனம் என்று கேட்க, உன்னால் அதை அறிய முடியும், உணர முடியும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான பதிவு. ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கேட்டிங்கன்னா இதனுடைய முழு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். உண்மையான ஆத்ம சமர்ப்பணம் ஏற்படும் பொழுது ஒரு சாதகனின் உண்மையான சரணம் தொடங்குகின்றது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அற்புதமாக சரணம் பற்றியும் நம்பிக்கை பற்றியும் சாதகருடைய கேள்விக்கு அருமையான பதில்கள் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.